அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். திருப்பாவையின் முப்பது பாசுரங்களில் ஆண்டாள் கண்ணனோடு கலப்பதற்கான வழிமுறைகளை நமக்கு சொல்லித் தருகிறாள் என்று இத்தனை வாரங்கள் பார்த்து வந்தோம். சங்கத்தமிழ் மாலையில் சொல்வது போல் ஜீவான்மாவும் பரமான்மாவும் கலப்பதற்கான வழிகாட்டி இந்த திருப்பாவை நூல். அப்படி ஆண்டாள் மார்கழி மாதத்தை தேர்வு செய்து அந்த பாவை நோன்பிற்கான நியமங்களை வகுத்து உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை எழுப்புவதற்காக ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் என்னென்ன பிரயத்தனையெல்லாம் செய்கிறார்கள் என்று பள்ளி எழுச்சி பாசுரங்களாக நாம் பார்த்தோம். அதன் பின் நந்தகோபன், யசோதை, நப்பின்னை பிராட்டி, பலராமன் என்று ஒவ்வொருவரையாக கண்ணனின் பெருமை கூறி, அவர்கள் பெருமை கூறி, அவர்கள் அழகியலை கூறி ஆண்டாள் எழுப்பும் அழகை நாம் பார்த்து வருகிறோம். இந்த திருப்பாவையின் முப்பது பாசுரங்களில் இருபதாம் பாசுரம் முதல் இந்த வாரம் சிந்திக்கவிருக்கிறோம். திருப்பாவை என்பது ஒரு வேத நூல் என்று கருதப்படுகிறது. இந்த திருப்பாவையில் ஆண்டாள் நமக்கு ஐந்து வகையான ஞானங்களை போதிக்கிறாள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் ஞானமானது கடவுளின் விஸ்வரூபத்தை அறிந்து கொள்ளும் ஒரு வகையான ஞானம். இரண்டாவது, அந்த விஸ்வரூபத்தை நாம் எப்படி அனுபவிக்க வேண்டும் என்ற ஞானம். மூன்றாவது, இந்த கடவுளின் தரிசனத்தை நாம் அனுபவிக்க முடியாதபடி செய்யக்கூடிய ஊழ்வினைகளை பற்றிய ஞானம். இந்த ஊழ்வினைகளை எப்படி போக்கி முக்தி நிலை போவது என்பது நாலாவது வகையான ஞானம். ஐந்தாவது வகை ஞானம் உண்மையில் முக்தி நிலை அடைவது. ஆக இந்த ஐந்து வகையான ஞானங்களை தரக்கூடிய இந்த திருப்பாவை, இத்தனை பெருமைக்குரிய திருப்பாவையின் இருபதாம் பாசுரத்திலிருந்து இந்த வாரம் சற்று சிந்திப்போம். இனிமையான தமிழையும் இயற்கை அழகையும் அழகாக பாசுரங்களில் கலந்து கொடுத்து வரும் ஆண்டாள் தன்னுடைய இருபதாவது பாசுரத்தில் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்று துவங்குகிறாள். கண்ணனை எழுப்ப வேண்டும் என்று முடிவு செய்தவுடன் கண்ணனின் பெருமையெல்லாம் சொல்லி எழுப்ப வேண்டும் என்று யோசிக்கிறாள். உடனே கண்ணனின் திறமையும் கண்ணனின் நேர்மையும் கண்ணனின் அபார விளையாட்டுகளை எல்லாம் சொல்லி சொல்லி பாடி அவனை எழுப்ப வேண்டும் என்று முடிவு செய்கிறாள். அவனுடைய பெருமையை சொல்ல வந்த ஆண்டாள், முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் அவர்கள் எல்லோருக்கும் முன் சென்று பகைவனை எதிர்த்து வெற்றி கொள்ளும் கண்ணா எழுந்திரு என்று பாடுவதாக இந்த பாசுரம் அமைகிறது.
நம்ம வீட்லேயே கூட குழந்தையை எழுப்பும்போது அந்த குழந்தையுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லுவோம். நீ எவ்வளோ சமத்து தெரியுமா, நீ அம்மா சொல்கிற பேச்சை கேட்பதானே, அப்பா சொல்கிற பேச்சை கேட்பதானே அப்படின்னு சொல்லி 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 அந்த குழந்தையை எழுப்ப வேண்டும் என்று ஒரு தாயார் முயற்சி செய்வாள். நாம் என்ன செய்தாலும் அது ஃபைவ் மினிட்ஸ் என்று சொல்லிவிட்டு திரும்ப தூங்கும். சரி, கண்ணன் தூங்கிவிட்டானே, எழுந்து கொள்ளவில்லையே என்று உடனே ஆண்டாளும் அவள் தோழியும் நப்பின்னை பிராட்டியை நோக்கி வேண்டுகிறார்கள். நப்பின்னை பிராட்டியின் அழகையும் அவளுடைய ஆற்றலையும் வர்ணித்து கொண்டே வரும் ஆண்டாள் எப்படியாவது கண்ணனை எழுப்பிவிட்டு கண்ணனோடு நாங்கள் கலப்பதற்கு இப்போதே அருள் செய்க என்று சொல்வதோடு இந்த பாவை நோன்பிற்கு தேவையான விசிறி மற்றும் கண்ணாடி இவையெல்லாம் எங்களுக்கு கொடுத்து அருள்வாயாக என்று நப்பின்னையை வேண்டுவதாக இந்த பாசுரம் அமைகிறது. கண்ணனின் பெருமையை பாடி வரும் ஆண்டாள் தன்னுடைய இருபத்தி ஓராவது பாசுரத்தில் ஏற்ற களங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று பாட ஆரம்பிக்கிறாள். இப்போதே அருள் செய்வாய் என்று போன பாசுரத்தில் சொன்னது போல நப்பின்னை பிராட்டியும் கண்ணனும் அருள் கொடுத்து விட்டார்கள் என்று புரிந்து கொண்டு அந்த அருள் கிடைத்த சந்தோஷத்தில் ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் கண்ணனின் பெருமையை பாடிக்கொண்டே வருகிறவர்கள் இந்த பாசுரத்தில் ஆயர்குலத்தின் பெருமையை பேசுகிறார்கள். பால் வாங்க எல்லோரும் பாத்திரம் கொண்டு வருகிறார்களாம். அப்படி கொண்டு வருகின்ற பாத்திரம் நிறைய நிறைய அந்த பாத்திரத்தை நிறைக்கும் அளவிற்கு பால் கொடுக்கும் தன்மை கொண்ட பசுமாடுகள் கொண்ட ஆயர்குலம் என்று ஆயர்குலத்தின் பெருமையை ஆண்டாள் இந்த பாடலில் பாடுகிறாள். அதோடு நிற்காமல் பக்தி வெள்ளத்தில் மூழ்கியிருக்கும் ஆண்டாளையும் அவள் தோழிமார்களையும் கண்ணபிரான் எழுந்து ரட்சிக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறார்கள். எப்பேற்பட்ட பகைவர்களும் கண்ணனின் பாதாரவிந்தங்களில் விழுந்து சரணாகதி பெறும் பொழுது பக்தி சொரிய சொரிய பாடக்கூடிய இந்த ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் கண்ணனின் பாதாரவிந்தங்களில் விழுந்தால் கண்ணன் நிச்சயமாக நமக்கு சரணாகதி அளிப்பான் என்ற நம்பிக்கையோடு கண்ணனின் புகழை பாடி கண்ணனை எழுப்ப முயற்சிக்கிறார்கள் இந்த பாசுரத்தில். கண்ணனுடைய பெருமைகளையும் பண்பு நலன்களையும் கூறி வரும் ஆண்டாள் எவ்வளவு பெரிய அரசர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய கர்வத்தையும் தங்களுடைய பெருமைகளையும் கண்ணனின் பாதாரவிந்தங்களில் சமர்ப்பித்து விட்டு கண்ணன் பள்ளி கொண்டிருக்கும் ஆதிசேஷன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார்களாம். அவர்களே அப்படி நின்று கொண்டிருக்கும் பொழுது பக்தியால் நாங்கள் எல்லாம் மூழ்கி போயிருக்கிறோம், உன் அருகில் தானே இருக்கிறோம், எங்களை காண மாட்டாயா என்று கண்ணனை வேண்டுவதாக ஆண்டாள் இந்த பாசுரத்தை அமைக்கிறாள். கண்ணனால் பார்க்கப்படாதவர்கள் என்ற பாவத்திற்கு நாங்கள் ஆளாகிவிடக்கூடாது என்ற காரணத்தினால் கண்ணா நீ எங்களை பார்க்க மாட்டாயா என்று அழகாக கண்ணன் தன்னை பார்க்க வேண்டும், தங்களை பார்க்க வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறாள். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று வள்ளுவரின் வாக்கு.
அதுபோல் எல்லோரும் கர்வத்தையும் செருக்கையும் அழித்துவிட்டு தொலைத்துவிட்டு உன் காலின் கீழ் இருக்கும் போது நாங்களும் அதே போல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அப்படி ஆசைப்படும் எங்களை நீ பார்க்க மாட்டாயா கண்ணா என்று ஆண்டாள் வேண்டுவதாக இந்த பாசுரம் அமைகிறது. இந்த பாசுரத்தில் இன்னொரு நயம், திங்களையும் ஆதித்யனையும் அடுத்தடுத்து பாசுரங்களில் பயன்படுத்துகிறாள். இப்படி எதிர்மறையான இரண்டு கதாபாத்திரங்களை ஒரே வரியில் வைத்திருக்கும் ஆண்டாள் எதற்காக வைத்தாள் என்றால், நயம் எழுதுபவர்கள் அழகாக சொல்கிறார்கள், கண்ணன் கண்களில் வெப்பமும் உண்டாம் தர்ப்பமும் உண்டாம். அவன் யாரை பார்க்கிறான், யாருக்கு அருள் செய்கிறான் என்பதை பொறுத்து அவன் கண்ணில் வெப்பம் இருக்கும், சில நேரம் தர்ப்பம் இருக்கும் என்ற காரணத்தினால் ஆண்டாள் திங்களையும் ஆதித்யனையும் ஒரே வரியில் வைத்திருக்கிறாள் என்று நயம் கூறுவார்கள். கண்ணனின் பெருமையையும் நப்பின்னை பிராட்டியின் பெருமையையும் பாடி வரும் ஆண்டாள் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது பாசுரத்தில் சிங்கத்தின் கம்பீரத்தை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறாள். குகையில் தூங்கிக் கொண்டிருக்கும் சிங்கம் திடீரென்று எழுந்து சிவந்த கண்களுடன் பிடரி மயிர்களெல்லாம் எழுந்து நிற்கும் அளவிற்கு தன் உடம்பை குலுக்கிக் கொண்டு கம்பீரமாக நடந்து வரும் அழகு போல இந்த கண்ணன் எழுந்து வந்து இவர்களுடைய சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர வேண்டும் என்று ஆண்டாள் கண்ணனை வேண்டிக் கொள்கிறாள் இந்த பாசுரத்தின் முதல் பகுதியில். பின்பு கண்ணன் அவ்வாறு அங்கே உட்கார்ந்து கொண்டவுடன் இவர்களுக்கெல்லாம் என்ன குறை என்று தெரிந்து கொண்டு அந்த குறையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று ஆண்டாளின் வேண்டுதலாக இந்த பாசுரம் அமைகிறது. ஆனால் இந்த பாசுரத்தில் மிக முக்கியமான வரி, இந்த திருப்பாவையிலேயே ஜீவ வரி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரியை, நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு வரியை ஆண்டாள் நமக்கு சொல்லித் தருகிறாள். அந்த வரி, யாம் வந்த காரியம் அறிந்து அருளேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறாள். நாம் கோவிலுக்கு போகும்போது எல்லோருக்கும் ஒரு பழக்கம் உண்டு. எனக்கு வீடு வாங்கி கொடு, எனக்கு கார் வாங்கி கொடு, எனக்கு வேலை வாங்கி கொடு என்று நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் பட்டியலிட்டு கண்ணனிடம் ஆண்டவனிடம் கேட்கும் வழக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. ஆனால் ஆண்டாள் எப்படி வேண்டுகிறாள்? யாம் வந்த காரியம் அறிந்து, எப்பா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா, அதை அறிந்து கொண்டு நீ எனக்கு அதை அருள் புரிவாயாக என்று எது வேண்டும் என்று நேரடியாக கேட்காமல், நாம் வந்த காரியம் உனக்கு தெரியும், அதை அறிந்து கொண்டு அந்த தேவைக்கு எனக்கு அருள் புரிவாயாக என்று ஆண்டாள் கண்ணனிடம், நான் எதையும் உன்னிடம் கேட்டு பெற வேண்டிய அவசியமில்லை, எனக்கு என்ன தேவை என்பது உனக்கு தெரியும், அந்த தேவையை பூர்த்தி செய்யும் அருள் நீ எனக்கு கொடுப்பாயாக என்று சொல்லித் தருகிறாள் ஆண்டாள். வராகமூர்த்தியிடம் தான் பெற்றுக்கொண்ட உபதேசத்தை கொண்டு மார்கழி மாதத்தில் ஆண்டாள் செய்த யாகம்தான் திருப்பாவை என்று ஒரு நம்பிக்கை உண்டு.
அப்படி யாகம் செய்ய வேண்டுமென்றால் நமக்கு என்ன தேவை என்றால் கபாலம் தேவை. கபாலம் என்ற ஒரு பாத்திரம் தேவை. அந்த பாத்திரத்தில் பிரசாதங்களை சமர்ப்பிக்கும் ஒரு பழக்கம் உண்டு. திருப்பாவையில் ஆண்டாள் மூன்று பத்து முப்பது பாடல்களை அவள் பாடியிருக்கிறாள். இந்த மூன்று பத்தும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கபாலம் என்று நயம் கூறுகிறார்கள். அப்படி ஒவ்வொரு பத்துக்கும் ஒரு கபாலம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த கபாலத்தை சமர்ப்பிக்கும் பொழுது நாராயணனின் பெருமை சொல்லி சமர்ப்பிக்க வேண்டும் என்பது ஐதீகம். அப்போது ஒவ்வொரு பத்திலும் ஆண்டாள் அப்படி ஏதாவது சொல்கிறாளா என்று பார்க்கும் பொழுது இது யாகம்தான் என்று புலப்படுகிறது. ஏனென்றால் ஆண்டாள் முதல் பத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி என்று நாராயணனின் பெருமையை பேசுகிறாள். இரண்டாம் பத்தில் பதினேழாவது பாசுரத்தில் அம்பர மூடரு தோங்கி உலகளந்த என்று பாடுகிறாள். அதேபோல் மூன்றாம் பத்தில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் போற்றி என்று ஆண்டாள் பாடும் இந்த பாசுரம் மூன்றாவது கபாலமாக கருதப்படுகிறது. ஆக வராகமூர்த்தியின் உபதேசங்களை கொண்டு ஆண்டாள் செய்த யாகம்தான் இந்த திருப்பாவை என்ற சிந்தனையோடு நாம் அடுத்த பாசுரத்தை காண்போம். அந்த வகையில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி என்று ஆண்டாள் துவங்குகிறாள். கண்ணனின் பெருமைகளை எல்லாம் பாடிக்கொண்டு வருகின்ற ஆண்டாள் கண்ணன் திடீரென்று வந்து விடுகிறானாம். இப்போ நம்ம அம்மா அப்பா கிட்ட நிறைய கேட்கணும்னு நினைப்போம். திடீர்னு என்ன வேணும்னு அப்பா கண் முன்னாடி வந்து நின்றுட்டாருன்னா நமக்கு என்ன கேட்கணும்னே கேட்க தோணாது. அப்படி ஆண்டாள் கண்ணனை எழுப்பி கண்ணனை பார்க்க வேண்டும் என்று தவியாய் தவித்த ஆண்டாள் கண்ணன் தன் முன்னே நிற்கும் பொழுது என்ன கேட்பதென்றே மறந்துவிட்டு கண்ணனின் பெருமைகளையும் கண்ணனின் லீலைகளையும் பாடுகிறாள் என்று அழகான பாசுரம் இந்த இருபத்தி நான்காம் பாசுரம். அப்படி கண்முன்னே தோன்றிய கண்ணனின் அடியை முதலில் பார்க்கிறார்கள். ஏற்கனவே கண்ணனிடம் சரணாகதி அடைவதை பற்றி ஆண்டாள் பாடியிருப்பதை நாம் பார்த்தோம். அதன் பின் ராமன் இலங்கைக்கு சென்று ராவணனை எப்படி வெற்றி கொண்டான் என்று ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் பாடுகிறார்கள். கம்சனால் ஏவப்பட்ட சகடாசுரனை கொன்ற பின் கன்று வடிவில் வந்த அரக்கனை கண்ணன் எப்படி கொன்றான் என்று கண்ணனின் பெருமைகளை ஒவ்வொன்றாக அடுக்கிக் கொண்டு ஆண்டாள் இந்த பாடலில் பாடி வருகிறாள். சரணாகதி அளிக்கும் கண்ணன் ராமாவதாரத்தில் ராவணனை கொன்றான், பிறகு சகடாசுரனை கொன்றான், பின்பு கன்று வடிவத்தில் வந்த அரக்கனை கொன்றான் என்று கண்ணனின் புகழை பாடிக்கொண்டு வந்த ஆண்டாள் முதல் பாசுரத்தில் பறை தருவான் என்று சொன்னது அவளுக்கு நினைவு வந்துவிட்டது. உடனே கண்ணனிடம் பறை தருவாயாக என்று கண்ணனை வேண்டி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறாள். அவதாரிகையை முடித்துவிட்டு பள்ளி எழுச்சி பாசுரங்களை பாடிவிட்டு பின் நந்தகோபர், யசோதை, நப்பின்னை பிராட்டி அனைவரையும் எழுப்பும் விதமாக ஆண்டாள் திருப்பாவையை பாடி வருகிறாள்.
அந்த வரிசையில் கண்ணன் எழுந்து கண்முன்னே நின்றவுடன் ஆண்டாளுக்கு என்ன கேட்பதென்றே தெரியாமல் கண்ணனின் லீலைகளையெல்லாம் பாடி வருகிறாள். அப்படி கண்ணனின் பெருமைகளை பாடி வரும் ஆண்டாள் கடைசியில் அவள் நினைவு கொண்டு பறை கேட்கிறாள் என்ற கருத்தோடு நாம் இந்த வாரம் சிந்தனையை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பாசுரங்களோடு நான் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.